To Sri samayal. இன்னைக்கு பச்சரிசி மாவில் பூர்ண கொழுக்கட்டை தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் பச்சரிசியை வாஷ் பண்ணிட்டு ரெண்டு மணி நேரமாக இப்போ ஊறி இருக்கு. இதை வடிகட்டி இப்போ இதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு பார்ப்போம். அரைச்சாச்சு. இப்போ இந்த மாவை நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஜலிச்சு எடுத்தோன்னா கொழுக்கட்டை இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். மாவு ஜலிச்சாச்சு, நல்லா நைஸாக வந்து இது பாருங்க. இப்போ இந்த மாவை இட்லி பாத்திரத்தில் வச்சு ஆவி காட்டி எடுத்துட்டு பார்ப்போம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. நம்ம இப்போ கொழுக்கட்டைக்கு பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கப் வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலையை நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். முக்கால் கப்பு எள்ளை நம்ம இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை சிம்மிலே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. எள்ளை நல்லா வறுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது நல்லா ஆறி வரட்டும். எள்ளும் வேர்க்கடலையும் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலையே தோல் எடுத்தாச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ ஒரு கப்பு எள்ளையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கப் வெல்லம், ரெண்டு ஏலக்காய். இப்போ இதை நல்லா பவுட்ரு பண்ணிட்டு எடுத்துன்னு வந்துடுறேன். இப்போ இதை அரைச்சாச்சு. நமக்கு பூரணம் ரெடி ஆயிடுது. இதை இப்போ நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். பூரணம் இப்போ ரெடியாக இருக்கு. இது இப்போ ஓரமாக இருக்கட்டும். மாவு நல்லா ஆவியில் வெந்து வந்திருக்கு பாருங்க. இப்போ இந்த மாவை நல்லா கொதிச்ச தண்ணியில கொஞ்சம் கொஞ்சமா தெளிச்சு பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவை பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் உங்களை உங்ககிட்ட காமிக்கிறேன். மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம்.
இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்து நம்ம இந்த மாதிரி ஓரமாக தட்டி எடுத்துக்கணும். நல்லா மெலிசா தட்டி எடுத்துக்கோங்க. மெலிசா தட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம பூரணத்தை இது உள்ள வச்சு எடுத்துக்கலாம். பூரணத்தை வச்சாச்சு. இப்போ ஓரத்தில் அதை மடிச்சு விட்டு நம்ம டிசைன் மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி தான் செய்யணுங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி இட்லி பாத்திரம் வச்சுக்கோங்க. இட்லி தட்டு மேலே இந்த ஒரு காட்டன் துணியை வச்சுட்டு இப்போ செஞ்ச கொழுக்கட்டையெல்லாம் நம்ம மேலே எடுத்து வச்சிடலாம். இப்போ கொழுக்கட்டையை வச்சாச்சு. நம்ம இட்லி பாத்திரத்தை மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை ஆவியில் வேகட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொழுக்கட்டை நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க. இப்போ பிளேட்ல மாத்திட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். கொழுக்கட்டை சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு பாருங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.